இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நான் எப்படி செய்யறது அப்படின்னு கேட்டுட்டே இருந்தீங்க. என்னோட ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நான் வந்து மைதா மாவு தாங்க எடுத்துக்கிட்டேன். மைதா மாவு உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொன்னா கூட இதுக்கு மைதா மாவு எடுத்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக மைதா மாவு எடுத்துட்டு இதில் வந்து நம்ம தண்ணிக்கு பதிலாக பால் தாங்க ஆட் பண்ண போகிறோம். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதில் வந்து நம்ம கலந்துக்க போகிறோம். நம்ம வந்து லைட்டாக சுகரும் போட்டுக்க போகிறோம். ஏன்னா நான் எப்பவுமே வந்து லைட்டாக ஒரு தித்திப்பான ஒரு டேஸ்ட்லேயும் இருக்கும். அதனால சுகர் போட்டு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கணுங்க. இதை நல்லா போட்டு பிசையணும். நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசைஞ்சா எப்படி பிசைவோமோ அதே மாதிரி தான் பால் ஊற்றியும் நம்ம பிசைய போகிறோம். அது நல்ல ஒரு சாஃப்ட் பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அந்த மாவுக்கு நம்ம ரெஸ்ட் கொடுத்துடலாம். ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடி அது மேலே பட்டரோ இல்லை எண்ணெயோ ஏதாவது ஒன்று தடவி வச்சிடலாம். அப்போ தான் வந்து இன்னமும் நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு தெரியுங்க. இது நல்லா அது புசு புசுன்னு ஆனதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து நல்லா மாவு உருட்டுற கட்டையில் போட்டு நல்லா கொஞ்சம் பெரிய சைஸுக்கு உருட்டிட்டு அது நம்மளுக்கு என்ன ஷேப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் வந்து எனக்கு என்ன ஷேப் வருதோ அது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நான் மைதா மாவுல செஞ்சதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சாப்பிடவே மாட்டேன்னு சொல்றவங்க கூட நல்லாவே சாப்பிடுவாங்க. அதுக்காக மைதா மாவுலாம் நல்லதுன்னு நான் சொல்லலைங்க. என்னைக்கோ ஒரு நாள் நம்ம வெளியே வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே வீட்டில் இந்த மாதிரி நல்லதா போட்டு செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் செஞ்சு கொடுத்துட்டு நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு வாழைப்பழத்தை கொடுத்துட்டுங்களா எல்லாமே சரியா போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye.